Welcome to Climax Crosstalk. இன்னைக்கு முக்கியமான ஒரு நியூஸ். நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிக் பாஸ்ல ஒன்று நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த விஷயத்தால நம்ம விஜய் சேதுபதி பிக் பாஸ் விட்டு வெளியே போறாரு. இனிமேட்டுக்கு அடுத்த வாரம் கண்டிப்பா வரமாட்டேன்னு சொன்ன உடனேமே
என்னடா உளர்ற?
நம்ம டிவி என்ன சொல்லிடுச்சு தெரியுமா? உடனடியாக ஒரு முக்கியமான ஆளுகிட்ட ஃபோன் போட்டு, சார் இப்படி நடந்து போச்சு சார். அவர் இறக்கணுமாச்சே. அவர் யாரு? நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உள்ள வர போறாருங்க. அடுத்த வாரம் பிக் பாஸ்ல சும்மா தெறிக்க போகுது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்?
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
என்னடா இவன் ஏதோ ஏதோ சொல்லி நம்மள என்னென்னமோ குழப்பறானே, நம்மளை டென்ஷன் ஏத்தி விடுறாயா அப்படின்னு கேட்டா, yes, welcome to Climax Crosstalk.
அந்த கிளைமாக்ஸ தூக்கி போடு.
உங்களை பிராங்க் பண்றதுக்காக சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு நாம பார்க்க போற முக்கியமான இது என்னன்னா, யார் யாரெல்லாம் பிராங்க் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஒரு பிராங்க் கொடுக்கலாம்னு தான் இந்த வீடியோ. பார்க்கலாமா? சரி பார்க்கலாம். ஆனா யார் யாரெல்லாம் உள்ள வர போறாங்க, எப்படி நீ கிளைமேக்ஸ் மாத்த போற அப்படிங்கிறது தான் நம்மளோட விஷயம். ஆக்சுவலா நம்ம vj siddhu தான் வந்து என்ன பண்ணாரு, ஒரு பிச்சைக்கார வேஷம் போட்டுட்டு அங்க போய் ரோட்ல நின்று பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாரு.
பிச்சை என்ன பண்ணா தர்ம பிரபு 5 ரூபா கொடுத்து சிகரெட் வாங்க வக்கு இல்லாம ஒரு பீடி வாங்கி குடிச்சிட்டு இருக்கிற நீ என்ன சொல்றியா?
நாம அந்த கிளைமேக்ஸை மாத்த போறோம். பிச்சைக்காரன் பிராங்க் பண்ணிட்டு இருக்கும்போது, வரம் பொருளை டென்ஷன் படுத்திட்டு இருக்கும்போது நாம கற்பனையை உள்ள செலுத்தி அதனோட எண்டை, அதாவது அந்த பிச்சைக்காரன் அப்படிங்கிற ஒரு பிராங்க் அப்படியே மாத்தினா எப்படி இருக்கும், அதுதான் நம்ம பார்க்க போறோம்.
How is it possible? Sir, how do I know, sir?
Yeah, you're right.
எப்படா இவெல்லாம் மாத்த போறோம் அப்படின்னு நீங்க தலையை மேல பார்த்துட்டானா யோசிக்க வேண்டாம், நான் கண்டிப்பா சொல்லிடுறேன். எப்படின்னா கிளைமேக்ஸ்குள்ள போறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் உள்ள வர போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம vj siddhu, இந்த பக்கம் prankster rahul. எஸ் எஸ். ஆனா இவங்க ரெண்டு பேருத்துக்குமே முன்னோடி ஒருத்தர் இருக்காரு.
மேட்ரு யாரு?
அவர் யாருன்னா நம்ம sarithiran, vada pochea sarithiran. எஸ், இவங்க மூணு பேரும் வந்தா எப்படி இருக்கும்? அது அந்த பிச்சைக்காரன் கெட்டப்ல அந்த இடத்துல கிளைமேக்ஸ் மாத்தினா எப்படி இருக்கும்?
ஐயோ, இது நல்லா இருக்கே.
ஸ்டார்டிங்ல நம்ம கதையை உள்ள சொருக போறோம். ஓகே, இப்போ எப்படி நம்ம vj siddhu வந்து கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணி பிச்சைக்கார மாதிரி அந்த ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. கேமராமேனை பின்னாடி வச்சுக்கிட்டு, ஏய் என்னடா போலாமாடா, ஸ்டார்ட் பண்ணலாமா பிராங்க் அப்படின்னு கேட்டோன்னே அவன் வந்துகிட்டு கையை இப்படி காட்ட இவரு ஸ்டார்ட் பண்ணுவாரு, அம்மா தாயே
பிச்சை என்ன பண்ணா தர்ம பிரபு
அப்படின்னு சொல்லிட்டு ரோல் ஆகிட்டே இருக்குது. வரவன் யாராச்சும் வராங்களான்னு பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஒருத்தன் கூட வரல. vj siddhu இருந்துக்கிட்டு, என்னடா டே காலங்காத்தாலும் உங்ககிட்ட ஒருத்தனாவது வந்தாதான்டா பிராங்க் பண்ண முடியும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கால் எடுத்து இப்படி போட்டுட்டே இருக்கிறாரு.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
இதை அப்படியே கட் பண்ணோம்னா அந்த பக்கம் prankster rahul அதே மாதிரி பிச்சைக்காரன் கெட்ட போட்டுக்கிட்டு ஆள் அடையாளமே தெரியாத மாதிரி அந்த பக்கம் இருந்துக்கிட்டு, டேய் என்ன கேமராமேன் போலாமா நாம அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரோட்டுக்கு ஆப்போசிட் சைட்ல பிராங்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
vj siddhu இந்த பக்கம் இருந்துகிட்டு பார்த்துட்டு இருக்காரு, என்னடா அது ஒருத்தனும் வரலையே அப்படின்ட்டு. prankster rahul அந்த பக்கம் இருந்து பார்க்கும்போது ரோட்ல இந்த பக்கம் பார்க்குறாரு, என்னடா டே என்னடா பிராங்க் பண்ணலான்னு பார்த்தா ஒருத்தன் கூட வரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் prankster சொல்லிட்டு இருக்கு அப்படி. ஸோ இவங்க ரெண்டு பேருமே யாருமே ரோட்ல வராத பார்க்கும்போது எதிர் எதிர் திசையில இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க.
மாஸ்.
அப்படி பார்க்கும்போது prankster rahulக்கு ஒரு ராகம் வந்துச்சு, டேய் யாரா அவன் பிச்சைக்காரன் ஒன்று உட்காந்துட்டு கிடக்குறான், பேசாம நம்ம வரோம் வரோம் எவனுமே கிடைக்கல, நீ கேமராவை ரோல் பண்றது நிறுத்தாத, பிச்சைக்காரங்கிட்டயே போய் பிராங்க் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகுல் உள்ள போறாரு.
இனி நான் போற பாதை சிங்கப்பாதை.
அந்த பக்கம் நம்ம vj siddhu அந்த பக்கம் நின்னுகிட்டு இருக்காரு. அதாவது நின்னுகிட்டுனா உட்காந்துக்கிட்டாரு, எவ்வளவு நேரம் பிராங்க் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இவர் இங்க போக இங்க போனோடனே பிராங்க் ரெண்டு பக்கம் ரோல் கேமரா ஆகிட்டே இருக்குது.
கேமராவா?
சும்மா சார், சும்மா.
அரங்கட்டுக்கு vj siddhu இருந்துக்கிட்டே என்னடா மைண்ட்ல என்னடா யாரும் வரல, ஒரு பிச்சைக்காரன் மட்டும் வந்திருக்கிறான். அண்ணே, நீங்க ஓட்டுங்கண்ணே, நாம யாரு வந்தா என்ன, பிச்சைக்காரனே ரியலா வந்திருக்கிறான், ஏதோ ஒண்ணு பண்ணுங்கண்ணே, நமக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு vj siddhu சொன்னோன்னே vj siddhu யாரா நீ இங்க வந்திருக்க, என்ன உங்களாட்ட நானும் ஒரு ஆமா நீங்க எந்த ஏரியா இங்க வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிறீங்க, என் ஏரியால வந்து பிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு prankster இருக்கணும்னு, எந்த ஏரியால வந்து பிச்சை எடுக்கிறேன், எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது, நாங்க பிச்சை எடுப்போம், பிச்சை எடுக்கிற ஏரியாவில நீ வரக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொன்னே. அடாடாடாடாடா இது வேறயா, போடா வேணும்னா 10 ரூபா 20 ரூபா தரேன் வாங்கிட்டு அந்த பக்கம் போகணும். 10 ரூபா 20 ரூபா தரானா, ஐயோ கண்டன் கிடைக்கலையே கண்டன் கிடைக்கலையே, என்ன ஃபோர்ஸா போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு prankster rahul போயிட்டு உள்ள போய் அவனை ஓங்கி அடிக்கலாம்னு இடத்தோட்டு காலி பண்றியா, நான் அடிச்சு வெளுக்கட்டுமா அப்படின்னு vj siddhu இருந்துக்கிட்டே, ஏய் இதெல்லாம் பண்ணாத இதெல்லாம் பண்ணாத அப்புறம் அந்த பக்கம் இருந்துக்கிட்டு அண்ணா என்ன என்ன என்னமோ ஃபோர்ஸா போற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுங்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் சட்டையை ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பிடிச்சி இழுக்கிறாங்க. தாடி இழுத்த உடனே ரெண்டு பேரும் வந்துடுது, vj siddhu prankster அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இப்படி இப்படி ரெண்டு பேரும் பார்த்தோன்னையும் அந்த இடத்த இடைவேளை போடுவாங்க படமா இருந்தா. ஆனா இங்க இடைவேளை கிடையாது. ஓகே, இப்ப ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தோன்னையுமே, ஆட நீயாப்பா, ஆட நீ, ஆமாண்ணா எங்களுக்கு நீயும் பண்ணலாம்னு வந்திருக்கேன் நானும் பண்ணலாம்னு வந்திருக்கேன், ஆனா எவனுமே இங்க வரலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றது,
சலிப்பா இருக்குது நண்பா. நண்பா
திடீர்னு ஒரு ஜீப் வருது. ஏ ஏ யாருமே வராத ஒரு ஜீப் வருது, ஓடு ஓடி ஓடி, நீ என்ன பண்ற, நேரா நான் vj siddhu சொல்றாரு prankster கிட்ட, rahul கிட்ட, ஏய் நீ போய் அங்க போய் ஆப்போசிட்ல உட்காந்துக்கோ, அந்த வண்டிக்கு முன்னாடி உழுவே, வர்றவனை நம்ம அப்படியே தெருக்கி விட்டுறலாம், நமக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிரு செமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் prankster rahul வந்து வேக வேகமா ஓடி போய் அங்க பொத்துன்னு கீழே விழுந்து படுத்துக்கிறாரு. வேகமா ஜீப் வருது. இந்த பக்கம் vj siddhu வந்துகிட்டு இந்த பக்கம் மறைஞ்சிருக்காரு. ரெண்டு பக்கம் கேமரா ரோல் ஆகிட்டே இருக்குது. அப்போ வண்டி வேகமா வருது. வந்த உடனே prankster rahul கீழே விழுந்தோடனே அப்படியே தன் தட்டு பிச்சைக்கார தட்டு அந்த என்ன இருக்கும்ல தட்டு இருக்கும்ல பிச்சை எடுக்கிற தட்டு அப்படியே சிதறி விடுற இருந்த 5-6 ரூபாய் சில்லறையும் அப்படியே பறக்குது. அப்ப கார் வந்து சைன்னு அப்படி நிக்குது. கீழே விழுந்த உடனேயுமே ஆன்னு கத்துன்னு நம்ம prankster rahul கத்த உடனே vj siddhu ஐயோ என் பிச்சைக்காரன் என் குரூப்பை கொண்டுட்டியே, என் குரூப்பை கொண்டுட்டியே.
ஜீப் வந்த வேகத்துல கீச்சுன்னு சத்தம் போட்டு வண்டியை டக்குன்னு நிக்குது. நின்ன உடனே அந்த இடத்துல இருந்து பார்த்து அப்படியே காலை மட்டும் காலை அப்படியே எடுத்து வெளியே வைக்கிற அப்படி ரோட்ல வச்சுட்டுன்னு பார்த்தா அப்படியே காலோட ஷூ பிரவுன் கலரும் அப்படியே ஷார்ட்ஸும் பிரவுன் கலரும் அப்படியே பார்த்தா காக்கி யூனிஃபார்ம் பேண்ட் அப்படியே தெரியுது. ஐயோ, prankster கீழே படுத்துக்கிட்டே வச்சானு, என்னடா அது ஒரு மாதிரியா இருக்குதே அவங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கொஞ்சம் மேல பார்த்தா போலீஸ் யூனிஃபார்மு. prankster ஐயோ மாட்டிக்கிட்டோமடா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி விஜய், ஏ என்னடா பார்க்கலாம், அதெல்லாம் என்னடா பார்த்தரலாம் அப்படி அப்படின்னு. ஏய் நீ பாத்துக்கோடா, நான் எங்கடா பாத்துக்கிறது, நான் தாண்டா வந்து விழுந்தேன், நீ வாக்கில் எஸ்கேப் ஆயிருவ போலீஸ்ன்னு தெரிஞ்சா அப்படின்னு சொன்ன உடனே விஜய் சித்துக்கும் பயம் ஆரம்பிச்சிருச்சு. உடனே ஐயோ இப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடலாம்னு போவாங்க. இருந்து அந்த போலீஸ் இறங்கி வேக வேகமா ஓடியாந்த உடனே இவங்க ரெண்டு பேருமே வேகமா ஓடுவாங்க. போலீஸும் வேகமா துரத்திட்டு வரும்போது இவங்களும் வேகமா ஓட போலீஸும் துரத்த ஒரு 5-6 அடி வேகத்திலேயே அந்த போலீஸ் வந்து ரெண்டு பேர்த்தோட சட்டையும் பிடிச்சு அப்படியே இழுக்கிறாங்க.
நான் ரொம்ப தவற.
இழுத்த உடனே பார்த்தா அந்த ரெண்டு பேர் இந்த பக்கம் prankster rahul, இந்த பக்கம் யாரு, இந்த பக்கம் prankster rahul, இந்த பக்கம் vj siddhuவும் ரெண்டு பேரும் இப்படி திரும்பிக்கிட்டு இப்படி திரும்பின்னு பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே எல்லாம் சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு பார்த்தா யாருடா அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேருமே இவங்க prankster rahulும் vj siddhu ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு vada pocheda மச்சான் அப்படின்னு திரும்பினா, vada pocheda மச்சாமா யாரா அது அப்படின்னு vj siddhu திரும்பி நம்ம prankster rahul திரும்பி பார்த்தா, டேய் என்ன யாருன்னு நினைச்சுக்கிட்ட, நான் தான்டா, நான் தான். யாரு உங்களுக்கெல்லாம் முன்னோடி vada poche sarithiranடா, கட் the camera அப்படின்னு சொல்லிட்டு அங்க கேமரா கட் பண்ண உடனே தூக்கிட்டு ஓடியாரானுங்க. அட நீங்களா எங்களை பிராங்க் பண்ண நினைச்சா நீங்களே வந்து பிராங்க் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரே கலகலப்பா சிரிச்சுட்டு இருக்கிறதோட நம்ம எண்ட் பண்ணிட்டு அடுத்த ஒரு நல்ல கிளைமேக்ஸர் உங்களை வந்து சந்திக்கிறேன். பை.